பீகாரில் நாங்கள் வாக்குகளை திருடவில்லை, மாறாக மக்களின் மனங்களை மட்டுமே திருடியுள்ளோம் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் ஆணையத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை இந்த தேர்தல் மேலும் வலுப்படுத்தியுள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பீகாரில் மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு இரண்டு கட்டங்களாக நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டன. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் ஆர்ஜேடி கட்சியின் மகாகட்பந்தன் கூட்டணி முப்பத்தைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதன் வெற்றி கொண்டாட்டம் டெல்லி பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்க வந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாஜகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பீகார் வெற்றியை பிரதிபலிக்கும் விதமாக தனது கையில் இருந்த வெண்ணிற துண்டை வானில் சுழற்றியபடி வருகை தந்தார். இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, மக்களின் இதயங்களை நாம் திருடியதால் தான் ஒட்டுமொத்த பீகார் மக்களும் என்டிஏ அரசை தேர்வு செய்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். இனி ஒருபோதும் ஆர்ஜேடி தலைமையிலான காட்டு தர்பார் பீகாருக்கு திரும்பி வராது என கூறிய பிரதமர், வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக பீகார் மக்கள் தங்களுக்கு வாக்களித்துள்ளதாகவும் தெரிவித்தார். எதிர்க்கட்சியினரின் சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் ஃபார்முலாவை தவிர்த்துவிட்டு நேர்மறையான வெற்றிக்கு மக்களும் இளைஞர்களும் வித்திட்டிருப்பதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய பிரதமர், இது என்டிஏவுக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி என கூறினார். பீகார் தேர்தல் தேர்தல் ஆணையத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். நாட்டின் வாக்காளர்கள், குறிப்பாக நமது இளம் வாக்காளர்கள் எஸ்ஐஆர் நடைமுறைக்கு அமோக ஆதரவளித்துள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர் மோடி, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பீகார் அதிவேகத்தில் முன்னேறும் என்றும் உறுதியளித்தார்.